தென் இந்தியாவின் முதல் பாஜக எம்எல்ஏ மறைந்த சி. வேலாயுதம் அவர்களின் மணிமண்டபத்தை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை திறந்து வைத்த பின் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி.
அவருடைய உருவச்சிலையை மட்டும் நீங்கள் தாருங்கள், மணிமண்டபத்தை நாங்கள் அமைத்து தருகிறோம் என்று சொல்லி மிக சிறப்பு சொன்னார். இன்றைக்கு அதற்காக அவருடைய கையால் ஒரு தாமரை பொறுத்த ஒரு தங்க மோதிரத்தை பரிசாக மட்டும் பெற்றுக்கொண்டு இந்த சிலையை
கட்டுப்பாடு உள்ள கட்சி அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி நம்ம உறவினர், அதனால அங்க வீட்டுல இருந்து படிச்சிட்டு இருந்தார். அவர் தான் என்ன விருப்பம். இப்போ அவரை பற்றி நாம சொல்ல வேண்டும் அப்படின்னா, அவரு என்னை பொறுத்த மட்டும் அவரு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இருந்தார். அது நன்மையா தீமையாங்கிறது நான் அதுக்கு அந்த விஷயத்துக்கு நான் அதுக்கெல்லாம் வித்திட்டவர் அவருங்கிறதுல ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா திடீர்னு இந்து சகோதர இயக்கம்.
நான்கு சக்கர வாகனங்கள், கார், வேன் போன்றவற்றை எல்லாம் தயவு செய்து
நூறழகு. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண. அருள் தாய் நாடே எங்கள் பாரத திருநாடே. இமயமும் முடியாய் குமரியும் அடியாய்.
நம்முடைய மைய பாரத் மாதா கி, வந்தே மாதரம், பாரத் மாதா கி. அருமைக்குரியவர்களே, நம்முடைய மரியாதைக்குரிய காலஞ்சென்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு சி. வேலாயுதம் அவர்களுடைய நினைவு மணிமண்டபத்தை நம்முடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் இதோ திறந்து வைக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜெய் ஜெய் ஜெய். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். அருமைக்குரியவர்களே, தயவு செய்து எல்லாரும் உள்ள நுழைய வேண்டாம். கொஞ்சம் அப்படியே வெளியே நில்லுங்க தயவு செய்து. இதுல உள்ள லைட்டை போடுங்க. இந்த மண்டபத்துக்குள்ள உள்ள லைட்டை போடுங்கப்பா. மண்டபத்துக்குள்ள உள்ள கன்னியாகுமரி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய மரியாதைக்குரிய தலைவர் திரு சி. தர்மராஜ் அவர்கள் மேடைக்கு வருவார்கள். இந்த நிகழ்விலே மரியாதைக்குரிய திருமதி விஜயதரணி அவர்களை அன்போடு மேடையிலே அழைக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு பொன் we Balaganapathi.
துரியோதனே சொல்றான், நம்முடைய படைகள் வந்து கட்டுக்கடங்காதது, அபர்யாப்தம்.
உண்மையாகவே வந்து பலருடைய பாராட்டை பெற்றவர். பொது.
2 ஆண்டுக்கு மேல முழுமையாக அந்த பொறுப்பு இருந்தும் கூட அந்த பொறுப்பை துறந்துவிட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக நம்முடைய இயக்கத்தில் இணைந்திருக்கக்கூடிய சகோதரி விஜயதாரணி அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் முத்துகிருஷ்ணன் அவர்கள் இருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் அந்த பகுதியினுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர் அண்ணன் பொன் பாலகணபதி அவர்கள் இருக்கின்றார்கள்.